உன் புருஷன் முடியாம கிடந்தானே இப்ப எப்படி இருக்கா இப்பவோ அப்ப ஒண்ணு இருக்காரு அப்ப அந்த ரூட் கரெக்ட் தான் ஆரம்பிங்க ஏனே கருப்பனோட லொல்லு என்னடா நாளைக்கு வரப்போற புது கலெக்டர் ரொம்ப கெடுபுடியா டைரக்ட் ஐஏஎஸ் னு சொல்லி இருக்குற நம்ம தாசிதார் எல்லாம் பாத்திரம் கோடி அலஞ்சி என்னடா கெடுபுடி எல்லாமே கொடுபுடி தான் எப்படியா பட்டவனும் மூணு டீல விழுந்துடுவான்டா அது என்ன மூணு டீ புரியல ஒன்னு பெட்டி ஒன்னு புட்டி ஒன்னு குட்டி இதுக்கு மயங்காதவனே நாட்ல கிடையாது அப்படி ஒருத்தர் இருக்கறதா இருந்தா இனிமேல தான் போறந்து வரணும் தான் வீட்டுல என் பொண்டாட்டி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஆ கிளவி ஆமா நீ இங்க எங்க வந்த ஐயா சாமி நடக்க கூட முடியல கால் எல்லாம் வலிக்குது எனக்கு கால் வலிச்சா என்ன என்ன பண்ண சொல்ற இது ஆபீஸ் நினைச்சா ஆனா அது ஆசை பண்ண நினைச்சா கலெக்டர் ஆபீஸ் உங்களுக்கு வேலை செய்யறாங்க இங்க வச்சு கை ஒரே ஒரு கை எடுத்து கை எடுத்து கிடையாது கால் எடுத்து கிடையாது ஆட்டவே தலைய சரியா மறந்துக்கிட்டு கா உனக்கு வேலை செஞ்சு எடுக்கறல ஆமா போ இந்த அம்மா என்ன தப்பு பண்ணாங்க ஏன் தள்ளி விடுறீங்க ஆமா நீங்க யாரு அரசியல்வாதியா

ஆதாரம் இல்லாம கலைத்து கையெழுத்து போட்டாருன்னா அவர் வீட்டுக்கு போயிருவார் நானும் வீட்டுக்கு போயிருவேன் உனக்கு முன்னாள் என்கிட்ட ஆதாரம் இருக்கு சாமி பாருங்க இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும் இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணுமா ஐநூறு ரூபாய் பணம் வேணும் ஐநூறு ரூபாயா எதுக்கு என்னைய பார்த்த விவரமான மதுரக்கரால் மாதிரி இருக்க நீ நாட்டு நடப்பு தெரியாம இந்த கலை மாதிரியே பேசிக்கிட்டு அப்படி கலெக்டர் ஒவ்வொரு கையெழுத்துக்கு ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குவார் ஏதோ பெஞ்சின்னு தியாகி அப்படிங்கறதுனால ஒரு ஐநூறு ரூபாய் தள்ளுபடி அது இன்னைக்கு மட்டும்தான் நாளைக்கு அப்புறம் புது கலெக்டர் வேற வரானா கொஞ்சம் வயசு வேற ஆட்டம் பாட்டம் குண்டாட்டம் ஒரே ஜாலியான பார்த்தியா அது பன்னெண்டாயிரமோ இருபதாயிரமோ இருபத்தி ஐயாயிரமோ யாரும் தெரியும் இந்த மாதிரி இதுக்கு குறஞ்சி பாபுசிய சத்தியமூர்த்தியை கட்டப்போமனே வந்தா நடக்காப்பா எப்படி இந்த பாட்டி உனக்கு நாளைக்கு கையெழுத்து நீ கடவுளே அம்மா பாட்டிக்கு நீங்க என்ன வேணும் அந்த அம்மாவுக்கு பையன் வச்சுக்கா ஈவ இறக்கங்கிறது நாட்டுல பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் மனசுல ஈர இருக்கணும் அவன் தான் மனுஷன் என்ன சொல்றீங்க பைத்தியக்கார தலங்க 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 சார் ரயில் மட்டும் தான் வந்துச்சு கலெக்டர் வரல நல்லா தேடி பாத்தீங்களா இன்ஜின் வந்து கடைசி பெட்டி வரைக்கும் தேடியாச்சு வரல இப்படி இருக்குமோ பனிஷ்மென்ட் ஏரியா நினைச்சிட்டு பைந்து ஓடிட்டார் போல இருக்கு சார் கலெக்டர் வந்துட்டாரு அவர் ரூம்ல இருக்காரு வணக்கம் சார் ஐ அம் ரவிக்குமார் தாசில்தார் சாரி சார் டி இவரு வணக்கம் சார் நான் டி ஆர் ஓ ரவிசங்கர் ஐ எம் நந்தகுமார் டி ஆர் ஓபேதார் மனுநிதி சோழன் என் பெயர் மனுவை வாங்கு நிதிய வாங்காத இப்ப உன் பேர் என்ன சுருக்கிட்ட வெறும் சோழன் ஆமா ஏதோ உங்ககிட்ட மூணு டீ இருக்கு ஒன்னு பெட்டி ஒன்னு புட்டி இன்னொரு டீ ஐயா ஆசீர்வாதம் நீங்க கொஞ்சம் வெளிய இருக்க ஓகே சார் தெரிஞ்சது மூணு டீ தான் எனக்கு தெரிஞ்ச இன்னொரு டீ தெரியுமா இதத்தான் நான் முதல்ல உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்ச நாலாவது டீ உள்ளங்கை அறிக்க ஆரம்பிச்சா எனக்கு மணிக்கட்டு அறிக்க ஆரம்பிச்சிடும் ஐயா

கலெக்டர் எனக்கு உதவியா காரைக்காரோ ஆள் போட்டிருக்கா காரை எடுத்துக்கிட்டு இருக்கா கிடைக்கிறீங்க துடைக்கிறீயா ஆமா நீ யாரு ஐயா நீங்க நான் யாரா பேரை <laughs> அந்த காலத்துல போர் லெட்டர்ஸ் டிகிரி நாலு எழுத்து படிப்பு இதுக்கு மட்டும் அர்த்தம் சி சொல் பெரிய படிப்பு தான் நாலு எழுத்து படிப்பா இருக்கு நானு காடவத்து மாடவத்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன் என் மகன் மூணு எழுத்து படிப்போட எழுதிக்கிட்டானு அவனும் கொஞ்சம் ஊண்டி படிச்சிருந்தான் உங்க மாதிரி நாலு எழுத்து படிச்சிருப்பேன் உங்களை விட பெரிய உத்தியோகத்துக்கு வந்திருப்பேன் அவ என்னடானா மூணு எழுத்து படிப்புக்கு மேல படிக்க மாட்டேன் அது என்னடா மூணு எழுத்து அதானே ஒன்னு ஈரொன்னா ரெண்டு மூணு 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 எழுத்துனே அது சரி அதை விட நான் படிக்கல ஏ பரிசு அது என்ன மூணு எழுத்து படிப்பு என்ன அளவு படிப்போ என்னமா ஐயா செஞ்சாங்க ஐயா எஸ் ஐயா நீங்க யாரு நம்ம கலைத்து போயிருக்கல அவரோட அப்பன் தான் நானு ஐயா என் தெய்வத்தின் தெய்வமே அவ்வையா இருக்கிட்ட முருக பெருமான் மாடு மிக்கிற பைய மாதிரி வந்து சுட்ட பலம் வேண்டுமா சுடால பலம் வேண்டுமா என்று கேட்டு கிழவி யானை கண்ணை திறந்து வைத்த மாதிரி நாலு அழுத்து படிப்பு விட மூணு அழுத்து படிப்பு தான் பெரிய படிப்பு என்று எடுத்து காட்டி என் அறிவு கண்ணை திறந்து வைத்த அவ்வையனே யாருன்னு இப்பவாதுன்னு சொல்லுங்க நாயிங்கயா நாயிங்க இது டிரைவர் நாயி இது பீவு நாயி பயந்துரா நீங்க கடிச்சிட மாட்டான் இப்போ நீங்க தாராளமா காரை கடிக்கலாம் ஐயா அவசரப்பட்டு இங்க வந்து அக்ரமத்த ஐயாட்ட சொல்லி ஆள அவுட் ஆக்கிராதீங்கயா கடமைக்கு தீவும் கவளைக்கு மறுப்பும் கிடிப்புடா என்னடா போய் போறாங்க கரெக்ட்டா மாவா யம்மா நீங்க இங்க எங்க ஐயா ஐயோ பாக்கணும் அப்படியே வாங்க வாங்க என்னமா சொல்லாம உள்ள போனா திட்டனாலும் திட்டுவாரே பெடிஷன் கொடுக்கு நான் வந்திருக்கு என்ன போய் சொல்லு ஐயோ அப்படிலாம் ஒண்ணுல நீங்க வாங்க சரிமா சரிமா உட்கார் உட்கார் ஆமா என்ன இங்க ஒரு வருஷா ஓஹோ இது உங்க வரிசையா இருக்கட்டும் இருக்கட்டும் ஐயா கலெக்டர் அம்மா வந்திருக்காங்க ஐயா கலெக்டர் அம்மா இல்ல இல்ல வீட்டுல இருந்து அம்மா வந்திருக்காங்க ஐயா எதுக்கு நீ ஏதோ பெட்டிஷன் கொடுக்கணுமா தனியா உட்கார வச்சிருக்கேன் சரி வரிசையில வரிச்சு ஆகட்டும் ஐயா

அதுக்கு ஒரு பட்டா போட்டு கொடுங்க சாமி நீங்க நல்லா இருப்பீங்க இது எந்த சரகுன்னு பார்த்து இவருக்கு தூசி பட்டா ஏற்பாடு பண்ணுங்க பர சாமி யாரு அம்மா ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் கூட கடந்த கூட்டம் எல்லாம் போயிருச்சு அம்மா சூடா ஏதாவது காப்பிக்கு போய் சாப்பிடுங்களா சூடா ஏதாவது உள்ள கொண்டு போய் உங்க கலெக்டர் தலையில ஊத்துங்க ஆகட்டமா